அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பலத்து வள்ளல் மலரடி வாழ்க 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 வளமுடன். இன்றைக்கு காளிகா ஞானம் அப்படின்னா காளியை வந்து நிறைய பேர் தவறான வழியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. காளி வந்து ஒரு ஒரு அபூர்வமான தேவதை. காளி என்ன காலத்தினுடைய மறுசுழற்சி, மறு வேலையே கால காலன் காளி, மகா காலர் மகா காளின்னு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வழிபட்டுக்கிறாங்க. அந்த காளி பூஜை செய்கிற என்கிட்ட கூட நிறைய நான் காளி தீட்சை வாங்கணும் அப்படின்னு வராகி தீட்சை வாங்கணும்னு கேட்குறாங்க. வாங்கலாம், தப்பு இல்லை. காளி யாரும் கிடையாது, ஒளி சிவன், இருட்டு காளி, அவ்வளோதான். நீ காளி அங்கே இங்கேயும் எங்கேயும் தேட வேண்டியதில்லை. இருட்டுனா கருப்பாக கருமையாக இருக்கிறதுக்கு ஒரு காளி, இருட்டுக்கு வேறு காளி, இருள் நிலை. அவன் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் காளி வழிபாடு பண்ணணும். ஆறு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே தான் காளி வழிபாடு பூஜை பண்ணுறதுலாம். மற்ற நேரத்தில் பண்ணுறதுலாம் அவ்வளோ சிறப்பாக சிலாக்கியமாக இருக்காது. மகாகாளி சக்தி காளி தென்னகத்தே காளியானவள் காளி என்றும் அழைக்கப்படுகிறாள். நாமும் காளி என்றே கூறுவோம். காலம் என்ற பரஸ்வரூபமாக நின்று உலக உயிர்களுக்கு காளியானவள் பெரும் மாறுதல்களை செய்கிறாள். இந்த உலக உயிர்களை என்ன பண்ணுதுன்னா, இந்த உலகம் எப்படி வந்தால் முதல்ல இருட்டாக தான் இருந்துங்க சார். நீங்கள் தயவுசெய்து இப்போ இன்றைக்கி வந்து சூரியன் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் பூமி சுழற்சி வெடிப்பு ஏற்பட்டு அதுலேருந்து வந்தது தான் சூரியனுடைய இந்த சூரியன் சந்திரன் இந்த கதிர்வீச்சு அந்த ஒம்பது கோள்களும் இன்னும் நிறைய கோள்கள் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த காளி என்பது இருள், இருள் சுத்த இருள் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதிதேவதையான அதாவது வந்து காளியானவள் பெரும் மாறுதல்களை செய்கிறாள். இந்த காளி வந்து நீ பூஜை பண்ண கட்டாயம் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த ஒளியே க இருளிலிருந்து வந்தது தான் இந்த ஒளி, சிவனுடைய ஒளி. ஆதி தேவியான அன்னை லலிதாவின் தசமகா வித்தைகளில் காளி பிரதானமானவளான உயிர்களுக்கு கைவல்யம் என்ற மோட்ச சக்தியை அளிக்க வல்லவள் என்று காமதேனு தந்திர தந்திரம் கூறுகிறது. காளி தேவி லலிதா பரமேஸ்வரி உலக நாயகி, உலகத்தை காத்து ரட்சிக்கும் லலிதா பரமேஸ்வரனுடைய தசமகாவியத்தை காளியும் ஒரு பத்து பேர் பத்து பேரில் காளியும் ஒரு தேவதையாக வழிபாடு பண்ணுறாங்க. பிரதானமானவள் உயிர்களுக்கு கைவல்யம், கைவல்யம் தன்னுடைய சக்தியை தன்னுடைய பல பவரை கொடுக்கறதுக்கு கைவல்யம் என்பது தன்னுடைய நாம் என்னென்ன பண்ணால் மாந்திரிகத்தில் என்னென்ன பண்ணணும், அஷ்டமாசத்தில் என்ன பண்ணணும், இதுக்கு எல்லாமே காளி தேவி உறுதுணையாக இருக்காங்க. மோட்ச சக்தி அளிக்க வல்லவள் என்றும் காளியை நிச்சயம் பண்ணால் மோட்ச அது யார் மோட்சம் அடைஞ்சிங்கன்னா கல்கத்தா காளியை வழிபட்டவர் நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவருடைய சிஷ்ய அந்த அம்மா சாரதாம்பிகை, அவருடைய சிஷ்யன் விர விக்ரமாதித்தன். அடுத்தது காளியை பூஜை பண்ணவர் பாரதி, ம நம்ம எட்டயபுரத்து மகா பாரதியார். இவங்கெல்லாம் காளி வழிபாடு பண்ணவங்க. காளி வழி சாதாரண ப எல்லாம் கிடையாது. இப்போ எங்கே பண்ண அந்த சுடுகாட்டில் பண்ண அப்படிலாம் இல்லை. இது முறை, இது வேறு தனியாக இருக்குது. சைவமும் ஆசிரமும் சேர்ந்த மாதிரி காளிக்கு ஒரு நிகரற்ற தெய்வம் வேறு எதுவும் கிடையாது. அதனால் காளி வந்து தன்னுடைய இஷ்ட தெய்வமாகவும் இல்லை தங்கையாவோ அன்னையாவோ வழிபாடு பண்ணும்போது அவள் பாசத்தோடு இருக்கணும். கா வந்து காளி வந்து நிர்வாணமாக சில பேருக்கு தரிசனம் கொடுக்கத்தா சொல்லிக்கிறாங்க. அப்படி வந்தால் அவளை தாயே எனக்கு நீ தான் தோணும் சரணாகதி அண்ணன், அதை பார்த்து நீ வேறு மோகம் அடையக்கூடாது. அவர் முதல் தரிசனம் கொடுக்குறது எப்பயுமே வந்து இந்த காளி மந்திரம் சொல்லும்போது வரும்போது நிர்வாணம், நிர்வாணம்னா வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு துணி கட்ட முடியாது, பூ போட முடியாது, அபிஷேகம் முடியாது. காளி அப்படியே தான் இந்த பிரபஞ்சம் பூரா நிரம்பி இருக்கிற, அதில் கருப்பு அணுக்களாய், சிகப்பு அணுக்களாய், வெள்ளை அணுக்களாய், வெள்ளை அணுக்கள் சிவன், சிகப்பு அணுப்பர் யார்? சக்தி. இதில் அது இது ரெண்டும் சேர்ந்ததான் காளி. அப்போ அந்த காளி கொடுமையான பாபங்களை செய்பவனும் காளியை வணங்கி நற்கதி அடையலாம் என்று மோகினி தந்திரம் சொல்லுகிறது. மோகினி தந்திரம்னு ஒன்று இருக்குது. காமதேனு தந்திரத்தில் முதல்ல சொல்லி லலிதா பரமேஸ்வரின்னு பத்து அவதாரத்தில் ஒன்று அவ காளி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது நற்கதி அடையிறதுக்கு கொடுமையான பாவங்கள் எப்பேருக்கு வந்தால் பாவத்தை செய்ய காளி வழிபாடு பண்ணால் அந்த பாவத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு மோகினி தந்திரம் கூறுகிறது. இறைவனும் பூரணம் என்ற பூர்த்தியை செய்வதனால் மகாகாளி என்று அழைக்கப்படுகிறார். இறைவனுக்கு பூரணம் என்று ஒரு பூர்த்தி செய்வ செய்வதனால் மகாகாளி என்று அழைக்கப்படுகிறார். காளி ஒருவனுக்கு ஜெயிக்கப்படாதவன் என்று அர்த்தம். காளி ஒருவராலும் ஜெயிக்கப்பட முடியாது. யாராலையும் காளியை வெல்றதுக்கு இந்த யுகத்தில் மறுபடியும் யாருக்கும் இல்லை. ஏன்னா தெரியல, நடராஜரே அங்கே ஆடிதான் அங்கே போய் தொத்து பண்ணதா அந்த கதை கட்டான உண்மையிலே ஜெயிச்சது காளி தான், நடராஜரே இல்லை. அதனால் ஒருவனுக்கு ஜெயிக்கப்பட் ஜெயிக்கப்படாதவள். யாரை ஒருவர் எவனுக்கு யாருக்கிட்டையும் ஜெயிக்க யாராலையும் ஜெயிக்க முடியாதவள் என்ற அர்த்தம். அதே போல் காளி பக்தர்களை ஜெயிப்பதும் கடினம். யாவன் ஒருத்தன் காளியை பூஜை பண்ணானோ அவனை ஜெயிக்க வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது அகங்காரம் அல்ல, நித்தியமான பர வைராக்கியத்தால் ஏற்படும் உண்மை. அதிகமான வைராக்கியம். காளி வந்து உயிரே போனாலும் தன்னுடைய அர்ப்பணம் பண்ணாலும் காளி தாயே நீதான் என்று எவன் ஒருத்தன் தன்னுடைய இதுக்கு வந்து காளிதாசன் பேர் மகாகவியில். ஏன்னா கிளைய வந்து முனக்கலையில் உக்காந்துன்னு அடிக்கலை வெட்டினார் மகாகவி காளிதாஸ். காளிதாசனுக்கு அருள் கொடுத்தவன் தான் உச்சினி மாகாளின்னு பேர். உச்சினி மாகாளின்னா நம்ம வடநாட்டில் இருக்குது, உச்சிர உத்தர மாதத்தில் இருக்குது உச்சினி மாகாளி. அதை விக்ரமாதித்த ராஜா வழிபட்ட தெய்வம். வந்து அதேமாதிரி காளிதாசன் வழிபட்டது தான் உச்சினி மாகாளி. இந்த காளி ஒருவனுக்கு ஜெயிக்கப்படாதவள் என்றும் அர்த்தம். அதே போல் காளி பக்தர்களை ஜெயிப்பதும் கடினம். இது அகங்காரம் அல்ல, நித்தியமான பர வைராக்கியத்தால் ஏற்படும் உண்மை. சமாசான வாசினி, சமா சான வாசினி உயிர்களின் ஒடுக்கத்தை செய்ய சமாசானம் என்ற கடு சுடுகாட்டை இருப்பிடமாக கொண்டுள்ளாளாம். சமானா எல்லாரும் இவன் பணக்காரன் ஏழை பணம் நீ பேர் கோடீஸ்வரன் பெரிய டாட்டா பிர்லான்னுவான், பெரிய அம்பானின்னுவான், தங்கத்தில் கார் வச்சுருப்பான், தங்கத்தை தங்கத்தில் லெட்டின் பாத்திரம் வச்சுருப்பான். அவனை கடைசியில் அங்கே போனால் எல்லாரும் ஒன்று தான். அந்த இடம் தான் இருக்குது சமாசான வாசினி. அந்த இடம் வந்து சமாச சுடுகாட்டில் மசான வாசினின்னு பேர். மசான வாசின்னு சொன்னால் சமா சமான்னா சமம், எல்லாரும் சமம் அங்கே. அதான் சமாசான வாசினி, உயிர்களின் ஒடுக்கத்தை செய்ய சமாசானம் என்ற சுடுகாட்டை இருப்பிடமாக கொண்டுள்ளதால் அன்னை அவளை வணங்கும் பக்தர்களுக்கு மரணத்தை பற்றி பயம் அறவே இல்லாது போய்விடுகிறது. யார் ஒருத்தன் காளி வழிபாடணும்னு மரண பயம் அறவே வராது அவனுக்கு. இப்போ பதினெட்டு போர் பதினெட்டாம் போர் நடத்துனாங்க, பாஞ்ச பாண்டவர் நடத்துகிறாங்க. அப்போ வந்து மகாபாரதத்தை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுங்க. அதில் பாரு, யுத்தம் வருது, பா துரியோதனாவுக்கும் பஞ்ச பாண்டவரும் யுத்தம் ஏற்படுது. பாகம் கொடுக்க மாட்டேன்றான். இந்த அது தத்துவம் நான் பச்சை பச்சை என்ன மாதிரி சொன்னேன், அதை அப்படியே நிறுத்திடுறேன். இப்போ நான் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன் கிட்ட. பஞ்ச பாண்டவர் இங்கே ஐம்பூதம் இங்கே இருக்குது. கண், மூக்கு, வாய், காது, உள்ளே இருக்கிற ஆத்மா, புரியுதா? உணர்வு, இதெல்லாம் சேர்த்து உள்ளே இருக்கிற இது அஞ்சு பேர் உள்ள ஒரு ஆத்மா. அந்த ஆத்மா தான் மகாவிஷ்ணு, கிருஷ்ணன். இந்த பஞ்சபூதங்கள் இங்கே தான் இருக்குது. தொண்ணூத்தாறு தத்துவம் இந்த உடம்பு. தொண்ணூற்றி ஆறு நூற்றி எட்டு பேர் சொன்னோம்ல, அந்த நூற்றி எட்டு பேர் அந்த உடம்பு தான். இதுக்கு இந்த உடம்புக்கு இன்னும் ஒரு உண்மையை சொல்கிறேன். மெய்யடியார்கள் அன்பர்களே, எந்த மகானாக இருந்தாலும் எந்த யோகியாக இருந்தாலும் இந்த உண்மையை சொல்கிறா தெரிஞ்சவன் அப்படி இருக்கான்னா அவன் தான் ஞானி. இந்த உடம்புக்கு பார் ரதம்னு பேர்.
ரெண்டு பார்வை இருக்குது, பார்க்குற பார்வை. இது பரதன், பரதகண்டன் சொல்கிறான். இதை பார் ரதம், இந்த உடம்பு பூரா ரதம், அதுக்கு பேர் பாரதம். பாரதன் முதல்ல நம்ம நாட்டுக்கு பேர் வச்சது என்ன? பரதன். இந்த நாட்டை ஆண்ட பரதன். அதாவது மகா அந்த அது இதில் நம்ம பஞ்சபாண்டவர், அதாவது அந்த பா மகாபாரதத்தில் அதுக்கு தான் பரதன் சொல்கிறாங்க. பரதக்கண்டன் இன்றைக்கி வந்து தட்சிண பரதக்கண்டம் தட்சிணாயனம் இந்த புண்ணிய காலம் வந்து சங்கல்பம் பண்ணுவாங்க. ஐயருங்க திடீர் தேவசம் கொடுக்கும்போது திதி கொடுக்கும்போது சில பரதக்கண்டே மேருகே அப்படின்னு சொல்லி தட்சிணாயன புண்ணிய காலே இந்த மாதத்தை வந்து ஆவணி மாதம் அமரப்ப பட்சம் வந்து திதி சொல்லுவாங்க, அமரப்பட்சம் சுக்கலப்பட்சம்னு சொல்லி சங்கல் பண்ணுவாங்க. வந்து பரதக்கண்டேன்றது நம்ம பாரதம் தான். பரதக்கண்டன்னா அந்த உடம்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த உடம்பு, இந்த உலகத்தை ஆடுறது இந்த சரீரம் தான், இந்த உடம்பு தான், உள்ளே இருக்கிற பரம்பொருள் தான். இது வந்து சூட்சுமம் நான் சொல்கிறது. இது கதைக்கு போனால் என்னான்னு வேறு, நான் கதைக்கு மறுபடியும் வந்து இந்த சூட்சுமன்றத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். பாரதம்னா வேறு எங்கேயும் இல்லை, பார் ரதம். பார் ரதம்னா அந்த உடம்பு பார்க்கறது ரெண்டு திருவடி. அதாவது இயேசுநாதர் சொல்கிறார், என் சமூகம் எனக்கு முன்னே போகும் அப்படின்றாரு. என் சமூகம் என்னன்னா இந்த ரெண்டு திருவடி, திருவடின்னு சொல்கிறது, இதை கண்ணுன்னு சொல்லக்கூடாது, திருவடின்னு சொல்லணும். இது ரெண்டு எமக்கு நம்மளுக்கு முன்னே இப்போ காட்டுறது யார்? எதிர்க்க கேமரா இருக்குது, லைட் எரியுது, அப்படி எடிட்டர் உக்காந்துக்கிறாரு, இதெல்லாம் காட்டு. என் சமூகம், என் சமூகம் எனக்கு முன்னே போகணும் யார்? இயேசுநாதர் சொல்கிறாரு. அப்படிப்பட்டது இந்த உடம்புல முக்கியமான பொருள் எது அப்படின்னா திருவடி. திருவடி என்பது கண்ணன், கணேசன், கணபதி. நான் முதல்ல தீட்சை கொடுக்கும்போது நிறைய இதை பற்றி பேசியிருக்கிறேன். அதனால் இந்த பாரத பூமியை சமாவாசினி, அதாவது சமாவாசினி உயிர்களின் ஒடுக்கத்தை செய்ய சமாவாசனம் என்ற சுடுகாட்டை இருப்பிடமாக கொண்டு அவளை வணங்கும் பக்தர்களுக்கு மரணத்தை பற்றி பயம் அறவே இல்லாது செய்து விடுகிறாள். மரண பயம் அற்றவள். பைரவ பைரவாக்கியம், பைர நல்லா கவனம், பைரவாக்கிய வராக்கியம் வைராக்கியம். ஆனால் நல்லா கவனம், பைர வைராக்கியம் ரெண்டு பேரும் பைரவனும் வரும் வைராக்கியம் வரும். யாருக்குன்னு கேட்டினா இன்னைக்கு இருக்கு எங்கே இருக்காருன்னா பைரவர் வந்து காசியில். காசியில் தான் அந்த இடத்த அவரோட ஆட்சி தான். இன்றைக்கி அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் சொத்தால் அந்த காசி இந்த மாநகரத்தை பைரவர் தான் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர் அனுமதி இல்லாமல் ப காசியில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால் அந்த பைரவ வைராக்கியம் அடைந்தவனாக கருதப்படுகிறான். தன்னுடைய உள்ளத்துக்கும் அழுக்கான மலங்களை எல்லாம் தனக்குத்தானே சம்காரம் செய்து காளி தேவின் திருநிழலை அடைகிறான். மரண பயம் நீங்கி பரவ பரவைராக்கிய பரவைராக்கிய ஏற்படுத்தும் அன்னை காளியே சமாசானி வாசியாக அறிகிறாள். அதாவது சுடுகாட்டில் வாழக்கூடிய தெய்வம். அங்கே வந்து யாருக்கும் எந்த விதமான பேதமும் இல்லாத, நீ போனால் சில பேர் சுடுகாட்டில் போனால் பயன்னு சொல்லுவோம். சுடுகாட்டில் போய் தூங்கி பாரு, படுத்து பாரு, எப்பயும் அருமையான தூக்கம் வருது, எப்படி என்னென்ன அதிசயம் நட. சுடுகாட்டில் இப்போ நான்லாம் நிறைய படுத்துருக்குறேன். ஒரு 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 பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு போனால் அங்கேயே படுத்துக்குவேன். நல்லா திணி வச்சு போட்டு அழகாக தெற்க தலையை வச்சு படுத்துக்குவேன். நிறைய வந்து தரிசனம் கிடைக்கும், நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், நிறைய ஆத்மாக்கள் அங்கே இருக்குது. ஒரு ஆத்மா மரணம், அதாவது மரணம் மரணம் என்பது கணக்கில் போகாத, அதாவது இந்த மருந்து குடிச்சு சாப்பிட்றது, தூக்கு மாட்டி சாப்பிட்டு, காரில் ஆக்சிடென்ட்டு, இந்த மாதிரி காலக்கெடு முடியாத மரண ஆத்மாக்கள் அங்கே இருக்காங்க. அதை வந்து பேய்ன்றாங்க, பிசாசுன்றாங்க. அது வேற ஒன்று. ரெண்டாவது, காளி ஞானத்தை தருபவள். காளியான மூச்சமாக முழுக்க முழுக்க ஞானத்தை தருபவள் என்று பொருள். தன்னிடம் பயம் உள்ளவர்களுக்கு மட்டுமே பயங்கர ரூபமாய் தென்படுகிறார். யாரை பார்த்து அவங்கள பயப்படுறாங்களோ காளியை பார்த்து பயப்படவே கூடாது. பயப்ப ஒரு ஒரு துளி கூட பயம் வரக்கூடாது. காளியை தன்னிடம் பலம் பயம் உள்ளவர்களுக்கு யார் அவர் காளியை பார்த்து மட்டுமே தன்னுடைய பயங்கர ரூபத்தை தென்படுகிறார். தன்னிடம் தெளிவடைந்த பக்தனுக்கு அவளே வித்யா ஞானத்தை அருள்கிறார். யாவ ஒருத்தன் பயப்படுறானோ அவங்ககிட்ட தன்னுடைய பயரூபத்தை கட்டு பய தன்னுடைய அடிமையாக்கிறார். யாரை வந்து காளி யாரும் இல்லை நம்ம அம்மான்னு தெரிஞ்சுக்கணும் தெளிவாக இருக்கணும், அவனுக்கு ஞானத்தை வழங்க அருள்கிறார். அவளிடம் தெளிவடை. இது யார் அடைஞ்சதுன்னா ஞானத்தை அடைஞ்சது ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான், விவேகானந்தர் தான், அதாவது வந்து மகாகவி காளிதாசன், பாரதியார், இவங்கெல்லாம் முழுக்க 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 காளி உபாசகர். காளி முழுக்க நல்லா வழிபாடு பண்ணி சரணாகதி அடைஞ்சவங்க, காளியோட ஐக்கியமானவங்க. அப்போ ஞானத்தை அருகிறார். அவளின் தெளிவடைந்த சீடர்களே உலகில் பல் பலர் போற்றும் ஞானிகளாக திகழ்கிறார். நான் சொன்னவங்களாம் இப்போ இன்னைக்கு உலக லெவலில் பெரிய ஆளாக்கிறாங்க. அவர்களுக்கு உபதேசங்கள் மெய் மெய்யென்றும் மக்களுக்கு உணர்த்துகிறார். ஏனெனில் அந்த ஞானம் அன்னை காளியால் அருளப்பட்ட ஞானம்.